நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
The camera. Keep your knife ready. You have not, yeah. All of you look at the camera and then. The right, please come forward. 5, 4, 3, 2, 1. Yes.
की शान है, जीत हमारी पहचान है।
Yes.
PPG, where winning is a habit. सपने साकार, पल शानदार। PPG, where winning is a habit. हर साल, हर बार करते कमाल। PPG, where winning is a habit. सपने साकार, हर पल शानदार। PPG, where winning is a habit. हर साल हर बार करते कमाल। PPG, where winning is a habit. सपने साकार, हर पल शानदार। हर मुश्किल को पार करे, हर चुनौती को जीते, PPG के साथ चले, जीवन में रोशनी बिखेरे। PPG, where winning is a habit. हर साल हर बार करते कमाल। PPG, where winning is a habit. सपने साकार, हर पल शानदार।
Look over here, this side. Can I get good smiles from everyone?
That's right.
I'm Professor Ankur Jain, a teacher of physics and the head teacher of FIITJEE Chennai Center. I am very happy to announce that this year again, our children have done very good in IIT JEE, starting from rank 42, 48, 84. We have hundreds of students who are selected in top 10, top 100, top 1000 prestigious All India JEE ranks. And once again, Tamil Nadu state topper, Tamil Nadu rank 2, Tamil Nadu rank 3. All the three ranks are by students of FIITJEE Chennai Center. Thank you.
Vasudevan. I secured All India rank 370 in JEE Advanced. Throughout the 2 years of preparation, I had a lot of help from parents, teachers, and mainly FIITJEE. It's very important to keep working hard and not worry about the results of every test. And we should do test analysis for every test and like make sure we don't repeat errors. That would be my main advice, and to also keep motivated and be positive throughout the preparation and not get like demoralized at any stage of your preparation.
So what you're going to give advice to girl child who is preparing for competitive exams?
For the girl children, I would say like don't like feel that you are inferior to any of the boys. So like sometimes they say that like boys are much better at preparing for JEE, but it's not like that. You can do equally better as the boys. So don't have that feeling.
நான் ஃபிட்ஜி கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இந்த சக்ஸஸ் வந்து எங்கள் பேரண்ட்ஸ்னாலையும், எங்கள் ஹார்ட் ஒர்க்னாலையும், எங்கள் டீச்சர்ஸ்னாலையும், எங்கள் ஸ்கூல்னாலையும், மெயின்லி ஃபிட்ஜினாலையும் இந்த சக்ஸஸ் வந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்களுடைய அடுத்த
அடுத்து நாங்கள் வந்து காலேஜ் ஐஐடிஸ் நான் போகணும்னு டிசைட் பண்ணிக்கிறேன், டிசைட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபுல்லாக டிசைட் ஆகலை. பட் என்ன காலேஜ் போனாலும் இந்த 2 வருஷம் பண்ண ப்ரிப்பரேஷன், இந்த கைடன்ஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால ஷூர்லி ஃபியூச்சரில் நல்ல சக்ஸஸ் எல்லாருக்கும் வரும்னு நான் நம்புகிறேன்.
How FIITJEE help you? இந்த அச்சீவ்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்? ஃபிட்ஜி எந்த அளவுக்கு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க?
இந்த ஃபிட்ஜி வந்து எங்களுக்கு ஃபுல் ப்ரிப்பரேஷன், ஃபுல் மெட்டீரியல், நல்ல கோச்சிங், டீச்சர்ஸ் நல்ல அட்வைஸ், வேற எங்கேயும் கிடைக்காத ஒரு நல்ல கோச்சிங் கொடுத்துருக்காங்க ஃபிட்ஜி. அதனால மட்டும்தான் எல்லாரும் இந்த ரேங்க் வாங்க முடிஞ்சது எங்களால். ஃபிட்ஜியோட கோச்சிங்னால, ஸ்பெஷல் அட்வைஸ்னால தான் எல்லாரும்.
நீங்க அச்சீவ் பண்ணிருக்கீங்க, அதர் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய அட்வைஸ் என்ன?
மெயினாக எல்லா முதல்ல கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும். அது மட்டும்தான் ஒன்லி சீக்ரெட். வேற எந்த சீக்ரெட்டும் கிடையாது. கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணும், அவ்வளோதான்.
எத்தனை ஆல் இந்தியா லெவல் எக்ஸாம் எழுதிருக்கீங்க?
கண்டினியூஸாக ஃபிட்ஜியில் நிறைய ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ்னால தான் நாங்கள் எங்கே இருக்கோம்னு புரிஞ்சுது எங்களுக்கு ப்ரிப்பரேஷன் போது. இந்த நிறைய ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ் ஃபிட்ஜி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது தவிர நிறைய ஒலிம்பியாட்ஸ்லாம் எழுதியிருக்கோம். அதுக்கும் ஃபிட்ஜி நல்ல கோச்சிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால தான் இந்த ஜேஇல பண்ண முடிஞ்சது எங்களால்.
ஜேஇ எக்ஸாம் கஷ்டம் இல்லையா? ஃபிட்ஜியில் கொடுத்த கொஸ்டின் பேப்பர்லாம் அதுக்கு ஈக்குவலாக இருந்ததா?
கண்டிப்பா ஃபிட்ஜியோட கொஷின் பேப்பர்ஸ் நிறைய டிஃபிகல்ட்டி லெவல்ஸ்ல இருந்துச்சு. ரொம்ப டிஃபிகல்ட்டாகவும் மாடரேட்டாகவும் ஈஸியாகவும் எல்லாத்துக்கும் ப்ரிப்பரேஷன் கொடுத்தாங்க ஃபிட்ஜி. ஜேஇ டிஃபிகல்ட்டும் சொல்லுவாங்க, ஆனா எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆக்கிட்டாங்க அவங்க 2 வருஷம் கொடுத்த ப்ரிப்பரேஷன்னால.
டீச்சர்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க?
டீச்சர்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ். எல்லா அத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட ஒவ்வொரு ஸ்டெப் ஒவ்வொரு சாப்டரையும் ஃபுல் அட்வைஸ் கொடுத்து நல்ல லைக் ஃபுல் அட்வைஸ் கொடுத்தாங்க. அதனால தான் எங்களால் இது பண்ண முடிஞ்சது.
உங்க ஜூனியர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நெக்ஸ்ட் இயர் எழுதுறோம்?
கன்சிஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க, பயப்பட தேவையில்ல. On the day of JEE Advance என்ன பண்றீங்களோ அதுதான் முக்கியம். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க பண்ணல அதை பத்திலாம் ஒரி பண்ணக்கூடாது. அந்த டே நல்லா போய் எக்ஸாம் எழுதுங்க, அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
டவுட்ஸ் வந்துன்னா டீச்சரை கேட்பீங்களா இல்லை ஆன்லைன் பார்ப்பீங்களா?
டவுட்ஸ் வந்தா முதல்ல டீச்சர் கேட்கறத விட ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நாள் நீங்களே ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கணும், அதுக்கப்புறம் போய் டீச்சர் கிட்ட கேட்கணும்.